வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 3 ஃபேஸு, அதாவது வீட்டு பயன்பாட்டிற்காக மும்முனை மின்சாரம் கனெக்ஷன் வந்து எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போய்க்கும் TNEB new connection அப்படின்னு போட்டு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு டேஞ்சிங் அப்ளிகேஷன் போர்ட்டல்னு இருக்கு. அந்த வெப்சைட் அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டோடனே ஹோமு, அடுத்தது அப்ளைன்னு இருக்கு பாருங்க. அதில் first option new service connection, அதில் போய்க்கோங்க. இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் வந்து அப்ளிகண்ட்டோட மொபைல் நம்பர், அடுத்தது அப்ளிகண்ட்டோடைய மெயில் ஐடி கொடுத்து ஜென்ரேட் ஓடிபி கொடுத்துக்கோங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் கொடுத்த மொபைல் நம்பருக்கும் ஒரு இமெயில் ஐடிக்கும் ஓடிபி ஒன்று வரும். ரெண்டுமே சேமாக தான் இருக்கும். அதில் ஏதாவது ஒன்றுத்துக்கான இதை கொடுத்துக்கோங்க. இது வேலிடேட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா அப்ளிகேஷன் பேஜ் ஓப்பன் ஆயிரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்ட்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் தாலுக்கு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் வில்லேஜ், பர்டிகுலராக உங்கள் வில்லேஜ் என்ன வில்லேஜ்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. பிரிவுன்னு இருக்குது இல்லைங்களா, அது ஏரியா, அது செக்ஷன். இப்போ ஒரு விழுப்புரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் அந்த ஒரு 5 செக்ஷன் இருக்குது. அதுமாரி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் வில்லேஜ் இது டிவிஷன் பிரியும், செக்ஷன் வந்து பிரியும். அந்த செக்ஷன் உங்கள் செக்ஷன் எதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஜென்ரல் பப்ளிக்கு அதை செலக்ட் பண்ணிக்கோங்க அப்ளிகன்ட் கேட்டகிரியில். அடுத்து ஓனர்ஷிப் டீட்டெயிலில் வந்து ஓனர்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கட்டடத்தின் விவரத்தில் வந்து இண்டிவிஜுவல்னு கொடுத்துக்கோங்க. கம்யூனிகேஷன் அட்ரஸும் சப்ளை வாங்குகிற அட்ரஸும் சேமான்னு கேட்டிருக்காங்க, எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்தது அப்ளிகண்ட்டோட நேம், யாருக்கு சர்வீஸ் அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய நேம் அவங்க ஆதாரில் இருக்கிற மாரி போட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு இதில் son of, daughter of, wife of என்னவோ அது மாதிரி அப்ளிகண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க அப்பா பேரோ இல்லை ஹஸ்பண்ட் நேமோ அது போல் செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல சர்வீஸ் வாங்க போகிறீங்களோ அந்த இடத்து அந்த பத்திர காப்பியில் சொத்து விவரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸ் இருக்கும். இப்போ லேஅவுட்னாக்கா இப்போ பிளாட் நம்பரு 5, இந்த நகர் பேர் போட்டு ஏரியா பேர் போட்டு இருக்கும். இல்லைனா சில இதில் சர்வே நம்பர் மட்டும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஏரியா பேர் போட்டுருவாங்க அந்த லேஅவுட்டோட பேர். அப்போனாக்கா அந்த எஸ் சர்வே நம்பர்னு போட்டு அந்த நம்பரை குறிப்பிட்டு அந்த தெரு பேர் இது மட்டும் போட்டுக்கோங்க, அதாவது பின்கோடு போட்டுக்கோங்க. பின்கோடு இந்த டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்கள் எந்த இடத்துல சர்வீஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த இடத்துல இருக்கிற அட்ரஸ் தான் இங்கே மென்ஷன் பண்ணணும். அடுத்தது மின் இணைப்பு நிதி தொகுப்புன்னு இருக்குல்ல, டேரஃப். அந்த டேரஃபில் வந்து டொமஸ்டிக் ரெசிடென்ஷியல் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து டொமஸ்டிக் ரெசிடென்ஷியல் ஓன் யூஸ்ன்னு இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மின் தேவை வகையில் வந்து 3 ஃபேஸ்ன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. 3 ஃபேஸுன்னாலே அது கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா 3 கிலோவாட்டுக்கு மேலே போனால் தான் உங்களுக்கு 3 ஃபேஸில் கால்குலேஷனே ஆகும். அப்புறம் 3 கிலோவாட்டுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு ஏசி, வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, இது மைக்ரோ ஓவனு, இதில் எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டமும் உங்கள் வீட்டில் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக 3 ஃபேஸ் வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஆப்ஷன் எஸ் கொடுத்துக்கோங்க. எஸ் கொடுக்காதீங்க, நோ கொடுத்துக்கோங்க. எக்ஸிஸ்டிங் சர்வீஸ் இருக்கான்ட்டு கேட்குறாங்க, அந்த இடத்துல நோ கொடுத்துக்கோங்க. அப்படி ஏற்கனவே ஒரு சர்வீஸ் இருந்ததுனாக்கா எஸ் கொடுத்து அந்த சர்வீஸ் நம்பர் கேட்கும், அந்த சர்வீஸ் நம்பர் கொடுத்துக்கோங்க. இதுவும் நோ கொடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நிலுவையில் ஏதாவது பில், கரண்ட் பில்லுக்கு நீங்கள் பே பண்ணாமல் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க, அதில் நோ கொடுத்துக்கோங்க. ஜிஎஸ்டி டிஃபால்ட்டாகவே நோன்னு இருக்கும். இது ஒயரிங் கம்ப்ளீட் பண்ண டேட் இதில் மென்ஷன் பண்ணணும். என்றைக்கு ஒயரிங்லாம் ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கீங்க, அதாவது வீட்லேயும் லைன் முடிச்சு வச்சுருக்கணும் ஒயரிங்கு, அதே போல் கம்பத்தில் எடுத்து வந்து ரெடியாக கட்டி வச்சுருக்கணும் லைனை. அந்த டேட்டை இங்கே மென்ஷன் பண்ணிக்கணும்.
இந்த ஆப்ஷன் எஸ் கொடுத்துக்கோங்க. ரெகுலேஷன் படி இருக்குதான்னு கேட்குறாங்க. கவர்மெண்ட் நாம்ஸ் படி இது எர்த்தெல்லாம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அதை எஸ் கொடுத்துக்கோங்க. இதில் வந்து அப்ளிகண்ட்டோடைய ஆதார் நம்பர், டொமஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் ஆதார் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து லிங்க் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக இப்போ அப்ளை பண்ணுறவங்களுக்கு டேரெக்டாகவே லிங்க் பண்ணிடுவாங்க ஆதார் நம்பரை. அதனால் அப்ளிகண்ட்டோடைய ஆதார் நம்பர். பில்டிங் டைப்பில் வந்து ரெசிடென்ஷியல் பில்டிங் அப் டு 9 மீட்டர்ஸ்ன்னு இருக்குது இல்லைங்களா, அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கொடுக்கணும். இங்கே வந்து டியூப்லைட் எத்தனை, லைட்ஸு ஒரு 20, 40 வாட்ஸு, ஃபேன் எத்தனை ஒரு 10, 60 வாட்ஸு, ப்ளக் பாயிண்ட்ஸ் எவ்வளோன்னு கேட்குறாங்க, ஒரு 20, ஒரு 60 வாட்ஸு, வாட்டர் ஹீட்டரு 1, 150, ரெஃப்ரிஜிரேட்டரு. உங்களுக்கு 3 கிலோவாட்டுக்கு மேலே வர மாரி பார்த்துக்கோங்க. நம்ம கொடுத்துருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாங்க 3.75 வருது. ஓகே, அப்புறமா இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் அண்ட் அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னாக்கா உங்கள் ஆதார் லிங்க்டு நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி ஒன்று வரும். நீங்கள் ஆதார் நம்பர் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இதில் கொடுத்து சப்மிட் கொடுத்துடணும். வேலிடேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆதாரில் இருக்க நேமும் நீங்கள் கொடுத்துருக்க நேமும் வந்துடும். அதில் ரெண்டும் சேமாக இருந்ததுனாக்கா அப்லோட் டாக்குமெண்ட்ஸ்னு கொடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா any one of the document லிஸ்ட்டுன்னு இருக்குது இல்லைங்களா, அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ளிகண்ட்டோட ஃபோட்டோ இதில் வந்து அப்லோட் பண்ணணும். அடுத்தது சேல்ஸ் டீடு, உங்கள் பத்திர காப்பி இருக்குங்களா, அந்த இதை வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணணும், இதில் வந்து அப்லோட் பண்ணிடணும்.
அப்லோட் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆயிரும், ஒரு அப்ளிகேஷன் ஜென்ரேட் ஆகும். அந்த அப்ளிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்ணோன்னாக்கா இந்த ஸ்டேட்டஸில் போய் பிரிண்ட் அப்ளிகேஷன்னு கொடுங்க. உங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாகவே இங்கே வந்து அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மெசேஜாகவே ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பர் 200001ட்டு ஸ்டார்ட் ஆகும். அதை கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த டவுன்லோட் பண்ண அப்ளிகேஷனு ப்ளஸ் உங்கள் அப்ளிகண்ட்டோடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய பத்திர காப்பி, இதெல்லாம் வச்சு உங்கள் செக்ஷன் இபியில் இருக்க உங்கள் செக்ஷன் எடுத்துகிட்டு போயிட்டு இதை சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா ஃபீல்டு வெரிஃபிகேஷனுக்கு வருவாங்க. வந்து என்கொயரி பண்ணிவிட்டு ஃபீஸ் பே பண்ண சொல்லுவாங்க உங்களுக்கு. அதுக்கான ஃபீஸ் த்ரீ ஃபேஸ்க்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் சார்ஜில் போயிட்டு நியூ கனெக்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. டேரிஃபில் domestic, owner type, owner, category general public, 3 phase, கிலோவாட்டில் 4ன்னு கொடுத்துக்கோங்க. அண்டர் கிரவுண்டு ஓவர் ஹெட்டான்னு கேட்குறாங்க, நீங்கள் ஓவர் ஹெட்டு கொடுத்துக்கோங்க. அண்டர் கிரவுண்ட் போனீங்கன்னாக்கா சார்ஜ் அதிகமாக இருக்கும். மொத்த அமௌண்ட் எவ்வளோன்னு இதில் காட்டிட்டுருக்கோம். 15,682 ரூபா நீங்கள் வந்து ஃபீஸாக கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணணும். இதெல்லாம் பே பண்ணி முடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு மீட்ரு எடுத்துகிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இது இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 15 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். அந்த மீட்ரு அவைலபிள் பொறுத்து உங்களுக்கு இந்த சர்வீஸ் வந்து எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அந்தமாரி பண்ணிடுவாங்க. மீட்ரு அவைலபிளில் இருந்ததுனாக்கா உடனே கொடுத்துருவாங்க, இல்லைனா டிலே ஆகும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.